அன்பின் உள்ளங்களை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் 23வது நாள். இன்றைய நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து சொல்லுகின்றார். இதோ பின்னாடி தெரிகின்ற இந்த மரம் இருக்கின்றதே, இது வருடத்தில் ஒரு நாள் கூட கருகி போகாதுங்க. வெயிலுக்கும் கருகாது, பனிக்கும் கருகாது. இதனுடைய இலைகள் ஒன்று கூட உதிர்ந்து விழாதுங்க. அது பனியானாலும் சரி, வெயிலானாலும் சரி. அதுபோன்றுதான் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறீங்க இல்லையா? நல்ல நேரத்தில், சந்தோஷமான நேரத்தில் மாத்திரம் அல்ல, கஷ்டங்கள், துன்பங்கள், கவலைகள், பிரச்சனைகள் வருகின்ற வேளையிலும் கூட நீங்க ஆண்டவர் மீது வைத்திருந்த நம்பிக்கையை இழக்காமல் இருக்கிறீர்கள் அல்லவா? அதன் மூலமாக ஆண்டவரை நீங்கள் இறுகமாக பற்றி பிடித்திருக்கிறீர்கள் அப்படின்னு உறுதிப்பாடு சொல்லுகிறீர்கள் அல்லவா? அதை பார்க்கின்ற தெய்வம் இன்று சொல்லுகின்றார், உங்களது வாழ்க்கையில் இரட்டிப்பான ஆசிரை தரப்போவதாக. நீங்கள் அவருக்கு பிரியமானவர்களாக இருந்தது மாத்திரமல்ல, அவர்களுக்கு பிரமாணிக்கமானவர்களாக இருந்தபடியினாலும் அவர் உங்களை ஆசிர்வதிக்கப் போகின்றார். சாதாரண ஆசிர் கிடையாதுங்க. அவரது ஆசிர் உங்க மேல இரட்டிப்பாக பொழியப்பட போகின்றது. மாபெரும் ஆசீர். அப்பேற்பட்ட மாபெரும் ஆசிரை நீங்க மாத்திரமல்ல, உங்களது குடும்பத்தினர் மாத்திரமல்ல, உங்களது தலைமுறையினரை பெற்றுக்கொள்ளப் போகின்றார்கள். எப்பேற்பட்ட ஆசீர் பார்த்தீர்களா? உங்களது நம்பிக்கைக்கும் பிரமாணிக்கத்திற்கும் ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர் அது. அது இன்றிலிருந்தே உங்களது வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிட்டது. அந்த ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நீங்களும் உங்களது குடும்பத்தினரும் இனி வரப்போகின்ற தலைமுறையினர்களும் சந்தோஷமாக வாழ்ந்து கொள்ளுங்கள். ஆமென்.